போன வைங்க, யாரு லைவ் போட்டுருவேன். எல்லாம் நிறைய பேர் பார்க்கும்போது தான் வருவேன்.
அக்னி குண்டம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அடுத்த மாதம்
சாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா.
சாமி கிட்டத்தட்ட 7 மணி நேரம் ஆச்சு. 7 மணி நேரம் கழிச்சு இப்போ தான் நாங்கள் 18ஆம் படி பக்கத்துலேயே வந்திருக்கிறோம். இன்னைக்கு நெய் அபிஷேகம் எவ்வளோ நேரம்னு தெரியல. நெய் அபிஷேகம் பண்ணிட்டு தான் நாங்கள் வருவோம்.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு கற்பூர தீபம். அகஜி என்ன பண்றீங்க அகஜி? ஒரு 50 பேர் மேலே போனாதான் வரணும். இன்னைக்கு நான் ஏறி ஏறி ஏறுறேன். வாய்ஸ் இன்னைக்கு நான் யாரும் பேச போறேன். வீடியோ எடுக்கணுமா? சுரேஷ் கொஞ்சம்
அங்கே அரவணை பாயாசம் கவுண்டர்.
நிற்கிறான்.
அந்த மரத்துக்கெல்லாம் ரொம்ப வயசு அதிகம். இப்போ நீங்கள் பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு மேலே பழமையான மரங்கள்.
சரவண வயசு வேணுமா? அரைஞ்சு போடணும் உன்னை. நானும் தப்பு தான். பக்கத்து நிற்கிறேன். டப்பு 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 டப்பு. நடக்க நட மணியன் மாதிரி இருக்குமா?
லைவா?
சாமியே சரணமையப்பா. வந்தாச்சு சபரிமலைக்கு. இப்போ மேலே பார்த்து சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். சன்னிதானத்துலேருந்து நாங்கள் இன்னும் அதுக்காக தான் இப்போ இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது. இருக்கிற நேரத்துக்கு நாங்கள் பார்க்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் பார்த்துக்கோங்க. சபரிமலை இன்னைக்கு கூட்டம் அதிகம். இதுக்கு ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுன்னு தெரியல. நார்மலாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 ஹவர்ஸுக்கு மேலே நாங்கள் நின்று பார்த்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. சாமி டயர்டில் இருக்காரு, ரொம்ப ஃபீவரே வந்துருச்சு.
ஃபீவர்லாம் வரல, செம தூக்கம்.
தூக்கம்
అన్నస్వామి
பாருங்க.
వీడియో వస్తలేదు అన్నస్వామి, డైరెక్ట్ ముందే ఉన్నా.
மிக்க நன்றி வீடியோ வாயிலாக ஆதரவு தருவதற்கு. இது வரைக்கும் ஒரு 200 பேர் பார்த்துருக்கீங்க.
31 பேர் தான்.
31 பேராக வந்து குறைஞ்சி குறைஞ்சி ஏறுறது. இங்கே காட்டுறேன் காட்டுறேன் சாமி. இங்கே பாருங்க, கேட்ட கிட்ட கார்ட்ஸு பாருங்க. அங்கே பாருங்க கார்ட்ஸு. செம்ம கெத்து நம்ம லீட்ரு. 18ஆம் படி ஆண்டவனே சரணமையப்பா.
విపరీతమైన రిస్క్ ఉంది. కాలే 18 ముందు అన్న స్వామి. నేను అందుకే వీడియో కాల్ చేస్తే వస్తలేదు ఎందుకు? వీడియో కాల్ వస్తలేదు, వస్తుందా?
இந்த நடுவில் போயிடு, என்னன்னாலும் நடுவில் நிற்க முடியாது. ரெண்டு பக்கம் ஆள் நிற்பாங்க.
వైఫై నాది వైఫై ఉందా?
நடுவில் வந்து படுத்துவாங்க. பார்த்து நல்லா வாசி.
ఒక్క నిమిషం అన్న స్వామి, నేను చేస్తా.
சாமி போங்க.
தேங்காய் உடைச்சிட்டு தான் மேலே போயிடணும்.
பார்க்கலாம் சாமி, வாங்க சாமி.
கேமரா பத்தி விடை கொடு.
அங்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம் சாமி, நீங்களாம் சொல்ல வேணாம்.
நன்றி.
இது வரைக்கும் தான், இதுக்கு மேலே எல்லாம்
என்ன அவங்க ஆஃப் பண்ணிடுவாங்க ராஜா. அது உழுது பாரு.
கொக்கரக்காய்.
பிரகாய் சஞ்சைக்கு.
சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப.
ஏ அவங்களாம் அறிவே இல்லையடா, லைவ் போட்டு
சாமி
நம்மள வேணே காக்க வைக்கிறாரு. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி போன் எடுத்துக்கிட்டு லைவ் போட்டு விட்டுறாங்க.
இல்லைன்னா இல்லை சாமி, சாமி அப்படி இல்லை.
கடவுளோட புகழை இது பண்ணிட்டு
இவங்களுக்கு வரலங்கிறதுக்காக வந்தவங்களே திட்டுறாங்க, வரலங்கிறதுக்காக வந்தவங்களே திட்டுறாங்க.
தேங்காய் எடுத்துட்டு போ. அங்கதான் உடைக்க சொன்னாங்க, அங்கதான் உடைக்க சொன்னாங்க, இங்க உடைச்சிருவாங்க, ஓடிடு.
சரிங்களா? இப்போ இவங்களுக்கெல்லாம் வரலங்கிறதுனால பொறாமை இவருக்கு.
சும்மா எங்க போனாலும் போனை தூக்கிறானுங்க சாமி. என்ன வேலை சொல்லி தரானுங்க சாமி. தேங்காய் பொருள் தானே அந்த ராஜா சாமி, உங்களை பத்தி எதாவது நீங்க சொல்ல விருப்பப்படுறீங்களா? ராஜா சாமி தள்ளாடிக்கிட்டு இருக்காரு தூக்கத்துல. முடியல அவர் காமிங்க, அவர் மூஞ்சி காமிங்க.
தள்ளாடி தள்ளாடி நடந்து நாங்க காடு மலையே இருந்தோமப்பா.
பாவம், எப்படி இருந்த ராஜா எப்படி ஆயிட்டாரு
స్వామి శరణమయ్యప్ప.
ராஜா சுவாமிகள்.
ராஜா.
இந்த உருவம் தான், பார்த்துக்கோங்க. இவர் தான் கேடி பில்லா கல்லாடி டாங்களா.
நான் தாங்க குருசாமி.
స్వామి.
இந்த பையனை வச்சு கூட்டிகிட்டு வந்ததுக்கு எனக்கு இதே வேணும், இன்னும் வேணும்.
சரிங்களா? சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பிழைகளையும் காத்தரிச்சு தருளும் சத்தியமான பொண்ணு 18ஆம் அடிமேல் வாழும் வில்லாதி வீரன் மேலே இருக்காருங்க.
ஐயன் ஐயப்பன் பார்த்துப்பாரு எல்லாம்.
ஐயனை காட்டுறது சரிங்களா?
அவ்வளோதான், மேலே எடுத்துகிட்டு போனால் என் ஃபோனை பிடிங்கிருவாங்க சாமி.
மேலெல்லாம் எடுப்பெல்லாம் கிடையாது, எடுத்துகிட்டு போகக்கூடாது.
இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுக்கிட்டு என்ன டென்ஷன் பண்ணிட்டுக்கிறேன் சாமி.
அதனால் இப்போ இங்கேயே பார்க்கறது தான்.
இனிமேல் நீ வராத என் குரூப்பில்.
சரிங்களா?
நான் அவ்வளோ லைவை போட்டுக்கிறானுங்க குழப்பம் இல்லாமல்.
போறப்ப தேங்காய் உடச்சிட்டு மேலே ஏறணுமா?
சரிங்களா? இவங்க அப்படிதான், அவர் அப்படிதான். அவர் கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டாரு. அவர் நாங்கள் தெளி வைக்கிறதுக்காக தான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறோம். அந்த பையனுக்கு
மண்டபத்திரம் சாமி.
13 லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அந்த சாமிக்கு இந்த மீட்டு
ஏய், கோயிலில் வந்துட்டு
சாமி இந்த மரத்தை காமிங்க சாமி.
அதுக்கு அட்மிஷன்.
அதெல்லாம் 7000 வருஷம் பழமையான மரம். அதை காமிங்க.
இங்க பாருங்க சொல்றாரு, சொல்லுங்க.
7000 வருஷம் பழமையான மரம். இங்கே இதில் எவ்வளோ ஒரு இதான பூவும் ஒன்றுமே ஆகாத மரம். காமிங்க எப்படி இருக்கு பாருங்க அந்த மரம். வித்தியாசமாக இருக்குங்க மரமே.
ஒரு மணி நேரம் ஆயிரும்.
இலை இலையா முளைச்ச மாதிரி வருது பார்த்தீங்களா?
7000 வருட பழமையான மரம்.
மேலே ஏறி
நெட்டு வரல சாமி.
ஒய்ஃபை ஃப்ரீயா இருக்கு பாரு. பிஎஸ்என்எல் ஒய்ஃபை ஃப்ரீயா இருக்கு.
டிக்கெட்டே வரலங்க சாமி.
என்னது?
இங்க தேவஸ்தானத்து பிஎஸ்என்எல் ஒய்ஃபை ஃப்ரீ.
స్వామి, వీడియో కాల్ చేస్తా ఒకసారి. 18 పడి లైవ్ వాట్సాప్.
கொஞ்சம் கூட மிஸ் ஆகாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணு வச்சிருக்கிறவங்களாம் இப்போ தான் பார்க்குறேன். கண்ணுலாம் சும்மா இதெல்லாம் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி கண்ணெல்லாம் ஒவ்வொரு புல்லட் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு. ரொம்ப கண்ணுலாம் பயங்கரமாக இருந்தது சாமியோட.
யாரோட கண்ணு?
அங்கே பாருங்க, போலீஸ் சாமி வச்சுருந்தாங்கல்ல, மிலிட்ரி ஃபோர்ஸு.
என் கண்ணை பாரு எப்படி சிவப்பாயிருச்சு.
இவர் கமல்ஹாசன் ஃபேன். கண்ணு வேணும்னு கேட்டியாமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இவரை திட்டணும்னு நினச்சிங்கன்னா தியாகுன்னு டைப் பண்ணுங்க.
சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. பொறாம சாமி, பொறாம, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? எனக்கு வந்து நார்மல் வீடியோ விட லைவ் வீடியோவில் தான் மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க.
హలో
அதனால் நம்ம லைவ் அதிகமாக வர வேண்டிய சூழ்நிலையை தள்ளப்பட்டிருக்க ஆண்டவன். சரிங்களா? அப்படியா?
பாருங்க சாமி, தேங்காயிலே இவனை போட போகிறேன் இன்னைக்கு. பார்த்துட்டே இருங்க.
Dhanush Prakash hi bro, mister M hi, mister M hi bro. அப்புறம் மிஸ்டர் எம், அப்புறம் 360 வீடியோ குட் மார்னிங் சுவாமி.
மிஸ்டர் எம், அது என்ன கொடா என்ன டைப் பண்ணியிருக்காரு? கோடம் 360 வீடியோ.
லார்குட்டி சுவாமி குட் மார்னிங் சுவாமி.
லைவ்ல வந்து 360 வீடியோ வராதுங்க. எம்ஆர் மிஸ்டர் எம் அதானே?
అలా స్వామి
ஆ Live 360 வரும் சாமி.
Hi mister M.
இங்கே பாருங்க, 360.
చేస్తే చేసు.
என்னென்னதெல்லாம் வேற.
சத்தியம் தோற்பதில்லை, ஐயன் எங்களை கைவிடுவதில்லை. ஐயனை நம்பினோர் கைவிடப்படார். ஐயனே சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் பொன் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா, ஐயப்பா சரணம்.
பல சோதனைக்கு தாகத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் கூட மொதல் வருஷம் வந்திருக்கிற சாமி நிறைய பேர் 2 பேர் இருக்காங்க. அந்த சாமியினால தான் நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த வருஷம். நாங்கள் ஒரு பெரிய குரூப்பில் போயிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பெரிய குரூப்லேருந்து பிரித்து 4 பேர்த்தோட வர வச்சவர் இவர் தான். 4 பேரோட, அது இல்லாமல் அவரை கூட்டிகிட்டு வர பாக்கியத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் முன்னெடுத்து வர மாதிரி அதுக்காக என்ன ரொம்ப நன்றி கடன். இவர் தேங்காயை வச்சுக்கிட்டே இருக்காரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இவர் நான் வந்து பேசிக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான். ஆனந்த நிலைக்கு போயிட்டு
சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தேங்காய் உடைக்க போறோம். அதுக்கு சாமி சரணம், பாய் சாமிகள்.
சுவாமி சரணம் ஐயப்பா. டைம் ஆயிடுச்சு சாமி. இப்போ நம்ம தேங்காய் உடைக்க போகிறோம் சாமி.
சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் சரணம் சரணம். சபரின்னு கேட்கக்கூடாது. Mobile phone.